ஆள் உள்ள நடமாட முடியாது.
நடைமுறை
ஆமாம், குரங்குகள்லாம் நிறையா, குரங்கு நரி.
விலங்குகள் நிறையெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் இந்த கோயிலோட வரலாறு 500 வருஷத்துக்கு மேலே இருக்கு, அப்படிதானே?
500 வருஷத்துக்கு மேலே தான். 3 பேரும் இந்த மாட்டை வாட்டிட்டு வந்த பொழுது காத்தாந்தான் பார்த்துருக்காங்க,
காத்தாங்கிறவர் தான் ஃபர்ஸ்ட் பார்த்துருக்காரு சிலை, இப்போ உள்ள மூலவர் சிலை.
பார்த்துருக்காப்புல. ஆமாம், அந்த வடிவத்தில் அப்படியே வந்தது தான். அதுதான் பழங்குளத்து ஐயன். 3 குடியானவன் இங்கே இருக்கான்.
ஆமாம்,
அவன் கூடை எடுத்துகிட்டு வந்து ஜாமான் வாங்கிட்டு வந்து குளத்துல தண்ணியை தூக்கி, ஆமாம், உப்பு இல்லாத பொங்கல் போட்டால் போடணும்.
இந்த குளத்துல. சரிங்கய்யா. ஆமாய்யா, உப்பு இல்லாத பொங்கல் தான் கொடுத்தாங்க இப்போ பார்த்தேன்.
3 மூட்டை ரைஸாக இருந்தாலும் உப்பு இல்லாத பொங்கல் தான் இங்கே சிறப்பு.
வந்து ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிலை, அப்படிதானே?
ஒரே கல் தான், அதில் வந்து ஒட்டுக்கல்லெல்லாம் கிடையாது. ஐயன் ஐயப்பன் ஒன்று தான், ஒன்று தான்.
ரெண்டுமே ஒன்று தான். ம் ம் சரிங்கய்யா.
பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னா அதுக்கு காரணம் இங்கே ஊரில் ஒரு முரடன் இருந்து வைத்தான், எதுலேயுமே கட்டுப்படாதவன்.
சரி. ம்
அவன் மீனை பிடிச்சிக்கிட்டு ஒருத்த நாட்டுக்கு போகிற ஜனங்களெல்லாம் சீண்டிக்கிட்டு
6 மணிக்கு மேலே உள்ளே வர்றதுக்கு பயப்படுறாங்கன்னா ஐயனாரோட நடமாட்டம் வர்றது சொல்கிறாங்களே, இருந்திருக்கு.
அப்போலாம் அப்படிதான்.
அந்த குதிரைகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கு சிரமமாக இருக்குது, நான் உனக்கு குதிரை கட்டி விடுறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு புள்ள பிறக்கணும் அப்படின்னா அது ஒரு உயிரை உருவாக்குது.
ம் சரி சரி. வாயில துணி கட்டுங்களா சம்பிரதாயம் இருக்கா அது மாதிரி?
அவங்க சொன்னது வாய் கட்டி கையில் துவக்க எடுத்து எனக்கு மணி அடிக்கணும் வீதியில். நாட்டில் எத்தனை தெய்வங்கள் இருக்கோ அத்தனை தெய்வத்துக்கும் எனக்கு செய்யும் போது இலை போட்டு தான் மணி அடிக்கணும்.
ம் ம்
புழுக்கடிச்சு சாமி கூப்பிடலாம், அழைக்கலாம், ஆடலாம், பாடலாம், வரும் வரும்.
சாமி வரும், கோபால்சாமி வரும்.
ஜாதியிலே சிறியவன் ஜனத்திலே பெரியவன்.
நேற்று வரும்போது எங்களுக்கு உடம்பு சரியில்லாம தான் இருந்தது. ஒரு கை காலம் கொஞ்சம் வலியாக தான் இருந்தது.
ம் ம்
நாங்கள் உள்ளே வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த வலியெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல.
அப்படிதான்.
வேண்டுதல் குதிரை வைக்கிறாங்க இல்லையா, அது
ஆமாம், அவங்கவுங்களுக்கு வேண்டுதல் நடந்துருது.
ம் இது போட்டு வைக்கிறாங்க
அவங்களா விருப்பப்பட்டு எல்லாம் கோயிலுக்குன்னு நான் சொந்தமாக கட்டின குதிரை இல்லை, எல்லாமே வேண்டிக்கிட்டு கட்டினது தான்.
வெளியில் வரும்போது வாகனத்தில் தான் போவார்.
குதிரை வாகனத்தில்.
ஆமாம்.
இப்போவும் நடக்குதா?
இப்போ ராத்திரில 12 மணிக்கு மேலே
நடக்குது. அந்த குதிரை சவுண்டு கேட்குது,
சவுண்டு கேட்கும். ஆனால் யாரும் இங்கே இருக்க முடியாது.
இருக்க முடியும். எப்படி மேலேயே வெடிச்சு காத்துல பறக்குதுங்களா?
காற்றுல அப்படியே ஆகாயத்தில் வர்றது தான் குறிப்பிட்ட தூரத்தில் விழுந்துடும்,
அது விழுகும் போது ஆகாயத்துல இருந்து வந்து அந்த இடத்துல முளைக்குது.
முளைக்குது.
அந்த விழுகிற இடம் வந்து கோயில் மேக்சிமம் கோயிலாக தான் இருக்கும்.
ஆமாம், விழுற காட்டுக்குள்ள விழுவாங்கல்ல, விழுவலையே, இந்த இடத்துல தான் விழுவணுங்கிற அதோடைய பிரகாரம்.
ம் விழுவலையா? அதுதானே கேட்குறேன்.
Spiritual Path நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா தஞ்சாவூர் மாவட்டம் சடையார் கோயிலில் இருக்கோம். இந்த சடையார் கோயிலில் Palangulathu Ayyanar சொல்லிட்டு மிகவும் பழமையான சக்தி வாய்ந்த அற்புதமான இந்த கோயில் நினைக்கிறோம். இந்த கோயிலில் நடக்கிற ஆச்சரியங்களையும் அமானுஷ்யங்கள் கேள்விப்பட்டு தான் நாங்கள் இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். வித்தியாசமான கோயில் அமைப்புங்க. உள்ள நுழைஞ்ச உடனே வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் நேர்த்திக்கடனா பக்தர்கள் வந்து அந்த குதிரையை கட்டியிருக்காங்க. இரவு நேரங்களில் ஐயனார் வந்து 6 மணிக்கு மேலே தீய சக்திகளிலிருந்து மக்களை காக்கும் பொருட்டு இந்த இடத்துல குதிரைகளை வந்து சவாரி போகிறதா சொல்கிறாங்க. அந்த கோயிலில் Poojai பண்ணிக்கிட்டு இருக்க ஐயா பன்னீர்செல்வம் ஐயாவை இன்னைக்கு சந்திக்கிறோம்.
நீடாமங்கலத்துக்கும் கோடாச்சேரிக்கும் இடையில பழங்குளத்தூர்னு ஒரு ஊர் இருக்கும்.
பழங்குளத்தூர் நீடாமங்கலத்து கொரடாச்சேரிக்கு இடையில.
ஆமாம், இப்போவும் பார்க்கலாம்.
ம் ம் ம்
இந்த கோயில் மூலஸ்தானம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் இருக்கும். நிர்வாகம் தான் சரி இருக்காது. பாப்பானுக்கும் ரொம்ப முழுசாக சொல்ல வேண்டாம், சாமிக்கும் வாதம் வந்துட்டு.
ம் ஓ, அந்த காலத்திலேயே.
ஆமாம், வாதம் வந்ததுனால சாமி ஏரிக்கு போயிட்டு அது ஒரு ஊருக்கு தூக்கிட்டு போயிட்டாப்புல, முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம்
புள்ளிக்கோட்டை நல்லிக்கோட்டைங்கிற ஊருக்கு போயிட்டாப்புல, அதுவும் அங்கே இருக்குது.
ம் ம்
அதுக்கு பிறகு இந்த மூலஸ்தானம் இருக்குல்ல, அதுதான் அந்த வரைபடத்தில் போட்டிருந்துச்சு.
ஆமாம், மூலஸ்தானம்.
நானும் முளைச்செல்லாம் வரல. அந்த இடத்துல ஒரு தும்ப கண்ணு இருந்திருக்கு.
ம் ம் காடாக தான் இருந்திருக்கு அந்த காலத்தில்.
எப்படி இப்படி தான் இருந்திருக்கு. ஆமாம், யாரும் உள்ள நடமாட முடியாது.
அப்படியே காட்டுங்க ஐயா. அதை நடைமுறை விலங்குகள், குரங்கு, நரியெல்லாம் இருந்திருக்கு.
விலங்குகள்லாம் நிறையா. ஆமாம், குரங்கு, கண்ணரி நிறையா. அதெல்லாம் நம்ம மக்கள் பார்த்து ஒழிச்சிருக்கு கொஞ்சம்.
கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தான் இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இந்த கோயிலோட வரலாறு 500 வருஷத்துக்கு மேலே இருக்குது, அப்படி தானே?
500 வருஷத்துக்கு மேலே தான். இதோடைய விதி காரணம் என்னன்னு கேட்டால் இது மாதிரி தும்ப கண்ணு.
ம் தும்ப கண்ணுங்களாயா?
ஆமாம், கூந்த பணம் மரம் பக்கத்தில் இருந்தது.
ம் சரி.
இந்த சிலை போய் 3 நாள் சென்று காத்தான் சின்ன தொட்டியை 3 பேரும் இந்த மாட்டை வரைக்கிட்டு வந்த பொழுது காத்தான் தான் பார்த்துருக்காங்க,
காத்தாங்கிறவர் தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்காரு.
பார்த்துருக்காப்புல.
ம்
இதோடைய உயரம் வந்து 3 அடி கொஞ்சம் கூடவே இருக்கும், 2 இன்ச்சு கூட இருக்கும். அந்த லெவலில் வந்து அது இங்கே நின்றுச்சு.
ஓ,
மூலஸ்தானங்கிறது முன்னாடி வாய்ந்தது தான்.
பழமையானது, ரொம்ப அதிகாலத்தில் உள்ளது.
ஆமாம் ஆமாம், அந்த வெங்கல சிலைக்கு உள்ளது தான் அது.
ம் ம் ம்
அதுக்குள்ளே ஜன்னல் தான் அது. நம்ம ஆளுங்க என்ன பண்ணியிருக்காப்புல, உள்ளார தூக்கி உளிகளியெல்லாம் ஒன்றும் அடிக்கவும் கிடையாது. இப்போ சில பேர் சொல்லுவாப்புல, சிலையை மாற்றிருக்காப்புல, வடிவம் பண்ணியிருக்காப்புல அப்படின்னு ரோட்டில் போகிறவங்க சொல்லுவாங்க.
அப்போ அந்த கல்லில் தான் இருக்குது பார்த்தேன். ம் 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 ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதான். ஆமாம், அது அந்த வடிவத்தில் அப்படியே வந்தது தான். அதுதான் பழங்குளத்தையன்.
ம்
நம்ம வெள்ளாளூட்டாள் மேல ஒரு சாமி வந்திருக்கு.
சரி.
அந்த சாமி வந்தது என்ன சொல்லியிருக்கு, இன்னும் 3 குடியானவன் இங்கே இருக்கான்.
ஆமாம்.
அவன் கூடை எடுத்துகிட்டு வந்து ஜாமான் வாங்கிட்டு வந்து குளத்துல தண்ணியை தூக்கி, ஆமாம், உப்பு இல்லாத பொங்கல் போட்டால் போடணும்.
இந்த குளத்துல. சரிங்க ஐயா. ஆமாம் ஐயா, உப்பு இல்லாத பொங்கல் தான் கொடுத்தாங்க இப்போ பார்த்தேன்.
3 மூட்டை ரைஸாக இருந்தாலும் உப்பு இல்லாத பொங்கல் தான் இங்கே சிறப்பு.
இந்த பழங்குளத்து ஐயனாருக்கு இந்த சமையல் கூடத்தை வந்து இவங்க தான் வந்து அர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. பார்த்துங்க.
மறுபடியும் அதுக்கு ஒரு ஐயர் மணி ஐயர்னு கிளம்பி இந்த சுற்று சவத்தை எடுத்து இந்த தெய்வங்களெல்லாம் திருச்சி முறைக்கு இதெல்லாம் வந்து அடித்து வச்சு இதே கிட்டத்தட்ட 60-70 வருஷம் இருக்கும்.
ம். இது எந்த வருஷம் எந்த தெய்வங்கள்லாம் இருக்கும்?
கல் வச்சு தான் அடிக்கு தான் பொங்கல் போட்டோம்.
ம். அந்த காலத்தில் கல் வெட்டி தான் பொங்கல் போட்டிருக்கீங்க.
பொங்கல் போட்டிருக்கோம்.
ம். சரிங்க ஐயா.
அப்போ பொங்கல் போட்டோம்னா 6 மரக்கா நெல், 3 மரக்கா ரைஸ் பொங்கணும்.
ம்.
அதே பத்தாது.
பத்தாது அந்த காலத்தில். உப்பு இல்லாத பொங்கல் கொடுக்குறீங்களா, அதுக்கு எதுவும் வரலாறு இருக்கா? எதுக்காக உப்பு இல்லாமல் கொடுக்குறீங்க?
விருப்பம் வந்து உப்பு இல்லாத பொங்கல் போடு
ம். அப்படியே தெய்வமே சொல்லிருச்சு, அய்யனார் சொல்லிருச்சு.
தெய்வமே சொல்லிட்டு 3 பேர் இருக்காப்புல, அது பரம்பரைக்கு முளைக்க முளைக்க அவங்க தான் செய்யணும், சோழிய வெள்ளாளர் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னொரு விளக்கம் கொடுத்தாரு.
ம். ம். சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இதே வடுவூரில் சோழிய வெள்ளாளர் தான் பொங்கல் வைக்கிறாப்புல, பொன்னாப்பூரில் அவங்க தான் வைக்கிறாப்புல.
ம். ம்.
ஒரு சிலர் ஊரில் ஐயனார் கோயிலில் வேளார் வைக்கிறார்,
ம்.
ஒரு சில இடத்துல அம்பலாரங்களும் வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க.
ஆனால் இவங்க விருப்பப்பட்டது சோழிய வேளாளர் தான்.
சூரிய வேளாளர் தான்.
கிடா வெட்டணும், அருவா எடுக்கணும் அப்படிங்கிற ஸ்பீடில் அது சொன்னது தான் அது. அதான் வாய்ஸ்.
அது அப்படியே காலங்காலமாக அது நடைமுறை அப்படியே நடைமுறைப்படுத்திக்கிட்டே வருது.
காலாங்காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. இப்போ வர வர வசக்கப்பட்டு
ம். சரிங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் உள்ள வரும்போது பார்த்தோம். வாங்க அப்படியே முன்னாடி போவோம்.
வேணா மாலை கழட்டிட்டு தர்றேன், அது நல்லா வெளிச்சமாக எடுத்துக்கலாம், நல்லா லட்சணமாக இருக்கும்.
ம். ம். இது வந்து ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிலை அப்படி தானே?
ஒரே கல் தான், அதில் வந்து ஒட்டுக்கல்லெல்லாம் கிடையாது.
ஆ. சரி சரி சரி. அதாவது பூர்ணகலா புஷ்கலா ரெண்டு அம்மனும் இருக்கா? பூர்ணகலா மட்டும், பூர்ணகலா மட்டும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி.
ஐயப்பனுடைய அம்மா கிட்ட வந்து எனக்கு வந்து காவலாளியாக உலக தெய்வம் எனக்கு ஐயனார் தான் எனக்கு ஃபஸ்ட்டு வேணும் தான் மன்றாடி கேட்டு வாங்கினது.
சரி சரி சரி.
ஐயன் ஐயப்பன் ஒன்று தான், ஒன்று தான்.
ரெண்டுமே ஒன்று தான். ம்.
பாட்டிலே வரும், அதெல்லாம் சொல்லிட்டு ரெண்டும் ஒன்று தான்.
சரிங்கய்யா. பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னா இப்போ நாங்கள் 3 வீடு, இதுக்கு உண்மையை சொல்லிடுறேன்.
ம். ம். இல்லை, அதுக்கான காரணங்கள் எதுவும் இருக்கா? அதுக்காக கேட்டேன்.
அதுக்கு காரணங்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை.
ஆ ஆ சரிங்கய்யா.
அதுக்கு காரணம் இங்கே ஊரில் ஒரு முரடன் இருந்து வைத்தான், எதுலேயுமே கட்டுப்படாதவன்.
சரி. ம்.
அவன் மீனை பிடிச்சிக்கிட்டு ஒருத்த நாட்டுக்கு போகிற ஜனங்களெல்லாம் சீண்டிக்கிட்டு பண்ணிக்கிட்டு அது ஊர்களுக்கு மக்கள் திரண்டு இவ்வளோ அராஜகம் பண்ணுறவன் இங்கே வந்து வணங்கினதுனால அவனுக்கு சாட்டை அடி கொடுத்து இங்கே உட்காரு, அவனுக்கு காலில் ஆணியை போடு, கையில் ஆணியை, காலில் கட்டை போடு, இவனை இப்படி தான் அடக்கணும், பிள்ளைகளெல்லாம் சீண்டிடுவான், சொன்னத்தை நடத்தணும் அப்படின்னு அது வச்சிருக்கு.
ம். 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 ம்.
எனக்கு பள்ளைய மூடும் பொழுது உனக்கு உண்டு, மணி அடிக்கும் பொழுது உனக்கு உண்டு, உட்காரு அப்படின்னு தான் அது செஞ்சு வச்சிருக்கு.
ம்.
அதான் தூண்டிக்காரன்.
தூண்டில் வீரன், தூண்டிக்காரன்,
தூண்டிக்காரன். நாங்கள் சொல்கிறது அதுக்கு பேரே அங்கே எழுதியிருக்கிறது தூண்டிக்காரன் தான் அதில் எழுதியிருக்கோம்.
தூண்டில்காரன். சில இடங்கள்ல தூண்டில் வீரன் சொல்லுவாங்க. சில இடங்கள்ல, சில அய்யனார் கோயிலில் பார்த்தீங்கன்னா வீரன் சொல்லுவாங்க, தூண்டில் வீரன்.
ஆமாம் ஆமாம். தூண்டிக்காரன்னா இது ஒரிஜினலாக நம்ம ஊருக்குள்ளேயே மாண்டது, நம்ம ஊர்லேயே பிறந்தவன்.
அதுதான் அதுதான். ம் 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 ம்
ஒரு விரவு பொறுக்க முடியாது, ஒரு குச்சி பொறுக்க முடியாது. கொசோட்டால் விரவு பொறுக்கிட்டு போய் அங்கே சூளை போட்டு அங்கே மாடெல்லாம் இங்கே தான் மேயும்.
ம் ம்
அந்த ராட்டியையும் விரவையும் பொறுக்கிட்டு போய் தான், விரவெல்லாம் பொறுக்கிட்டு போக விட மாட்டான்.
ம்.
முட்டை போட்டிருந்தா அள்ளி அரைச்சி விட்டு போயிடும்.
ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்திருக்காரு.
ஆக்ரோஷமாக இருந்திருக்காப்புல.
ம்
கொசோட்டால் விரவு எடுத்து எரித்து அந்த சாம்பல் தான் இங்கே வந்து திருநீர் கொடுத்துருக்கு.
ம். சரி சரிங்க. அதே மாதிரி இரவு 6 மணிக்கு மேலே யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த இதை சொன்னாங்க.
அது ஒரு காலத்தில் அப்படி இருந்துச்சு.
ஆனால் இப்போ வர்றாங்க. ஆ
லேடிஸ் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த தெய்வம் கொடுத்துருக்குன்னா, இது ஆம்பளைகிட்ட தான் கட்டுப்படணும்,
ம். அதுதான் கேட்டேன்.
இதை வாய் கட்டி துணி அடிக்க சொல்லியிருக்கோம் அப்படின்னா வருது.
ஆமாம், நீங்கள் ஆமாம், அந்த காலத்தில் வந்து அப்படியே பின்பற்றிட்டு வர்றாங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. பயப்படுறாங்கன்னா ஐயனாரோட நடமாட்டம் வர்றது சொல்கிறாங்களே, இருந்திருக்கு.
அப்போலாம் அப்படிதான். இப்போ ராத்திரிக்கு 12 மணிக்கு கூட தேங்காய் உடைக்குது, கற்பூரம் ஏற்றுது, ஜனங்கள்லாம் நல்ல மாதிரியாக தான் போகுது.
ஆ ஆ நல்லா மாதிரியாக தான் இருக்காங்க.
ஆமாம்,
அதே மாதிரி இங்கே வேண்டிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குதாயா?
சொன்னது எனக்கு சிரமமாக இருக்குது, நான் உனக்கு குதிரை கட்டி விடுறேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு புள்ள பிறக்கணும் அப்படின்னா அது ஒரு உயிரை உருவாக்குது.
ம். சரி சரி
கல்யாணமே பண்ண முடியலை அப்படிங்கிற பொழுது அவங்க எங்கள்கிட்ட இருந்து அந்த துண்ணூறு வாங்குறப்பல நாங்கள் ஒரு எலும்புச்சங்காயை கொடுக்குறோம், அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் அதுதான் அந்த சாம்பார் தான் கொடுக்குறோம், காட்டில் எரியிறது.
சரி. சரிங்கய்யா. சரி.
அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போங்கன்னா ஒரு 20 நாள் 30 நாள் அந்த பொண்ணு ரெக்கார்ட் ஆகுது.
ம். சரிங்கய்யா. அப்படி அந்த வேண்டுதல் நிறைவேறினவங்க காணிக்கையா அந்த குதிரையை வந்து.
இப்போ 1 லட்சம் இருந்துச்சு, 2 லட்சமாக இருந்துச்சு, இப்போ 3 லட்ச ரூபாய்க்கு அனசுக்கு வந்துட்டு.
ம்.
இப்போ இவ்வளோ செலவு பண்ணணும் யாருக்கு கஷ்டம் தானே?
ஆமாம், அவங்க நல்லது நடக்குது அந்த அளவுக்கு நடத்தி வைக்கிறாரு.
ஆமாம், அது வேணுங்கிறத கொடுக்குது, விரும்பினவங்களுக்கு கொடுக்குது.
ம் ம்
இப்போ இந்த கட்டடம் இருக்க வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டினது, அது பழமை வாய்ந்ததாக போச்சு.
ம் ம். ஆமாம்.
சாதாரணமாக நாங்கள் இன்னும் 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம், பொரியாத நாங்களே உடைக்கிறோம், தான் கட்டித்தரோம்.
ம் ம்.
இது மாதிரி ஒவ்வொருத்தர் விருப்பப்பட்டு செய்கிறது தான்.
சரிதான். இப்போ இந்த மேலே உள்ள ஷெட்டெல்லாம் பார்த்தாலும் விருப்பப்பட்டு அவங்கவுங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
சரிங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம். சாதாரணமாக ஓட்டு கொட்டாயா இருந்துச்சு, இப்போ ஒட்டு கட்டடமாக போட்டிருக்கு.
ம். சரிங்கய்யா.
கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் தான்.
ம்.
காமிக்கிறேன்.
ஆ, இப்போ சொல்லுங்கய்யா.
இப்போ இந்த இடத்துல ஒரு இலை வச்சுருந்தோம், இந்த இடத்துல ஒரு இலை வச்சுருக்கோம்.
ம். ஆமாம், அது ஏன் நான் பார்த்தேன் இலைய வைக்கிறீங்க, அப்புறம் தண்ணி ஊற்றி.
கேளுங்க, அது வந்து நீரில் ஆகுறது, நீரில் ஆகுறது.
ஆ, அதான் நீலாத. ம்
அது வந்து வங்கநாதனுக்கு போடுறது.
ம் ம்
வங்கநாதனுங்கிறவன் இவர் உடும்பு பிடிக்க வரேன்னு சொல்லி கோலசாமிகிட்ட போய் நாய் கடிச்சுட்டு அவன் செத்து போயிட்டான்.
ம். இது பழைய சம்பவம்.
ஆமாம், அவனுக்காக வேண்டி இந்த இலை ரெண்டும் போடுறது.
ஓ, படையல் போடுறீங்க ஒவ்வொரு தடவையும் படைக்கும் போதும் நைவேத்தியம்.
அவனுக்கு இலை உண்டு.
அந்த வாயில துணி கட்டுங்களா, அதுக்கு சம்பிரதாயம் இருக்கா அது மாதிரி?
அவங்க சொன்னது வாய் கட்டி கையில் துவக்க எடுத்து எனக்கு மணி அடிக்கணும் வீதியில்.
சரி சரி சரி.
நம்ம நாட்டில் எத்தனை தெய்வங்கள் இருக்கோ அத்தனை தெய்வத்துக்கும் எனக்கு செய்யும் போது இலை போட்டு தான் மணி அடிக்கணும்.
ம். சரி சரி சரி.
இந்த பூமாரி விளக்குச்சி சூரப்பன், அடுத்து மகாளியம்மன், அடுத்து முத்துமாரியம்மன், சின்ன விளக்குச்சி 7 வந்துருக்குது. இவங்களுக்கு 7 பேருக்கு 7 படையல்,
சரி, 7 தெய்வங்கள் இருக்குது.
7 தெய்வங்கள். அது பந்தகாட்சி திருவிழான்னா தேரில் ஏறி ஊர்வலம் சுற்றுறது.
சரி, தூண்டில்காரன் ஒன்று, அங்கே கோபால்சாமி ஐயனார் ஒன்று.
இங்கே உள்ளது இது நாட்டுக்குள்ளே இருக்கிறது.
ம்
இது முக்கியமான தெய்வங்கள், எல்லாருக்கும் வேண்டியப்பட்டது.
சரி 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 சரி.
அதுக்கு போடுற இலை தான் அது. இங்கே சாதம் போடுற மாதிரி அது காக்காய்க்கு போடுறது.
சங்கிலி.
அடுத்த காலகட்டம் சுடுகாடு காளிக்கு ஒன்று போயிடுது.
ம் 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 மொத்தம் எத்தனை இலை?
அதுதான் மெயின்.
9 இலையா? மொத்தம் எத்தனை இலை வைக்கிறீங்க?
7 7 2 9 9 சுடுகாட்டு காளிக்கு 1.
7 9. அதான் கேட்டேன், 9 10 இலை.
ஆமாம்,
ஒவ்வொரு தடவையும் நைவேத்தியம் பண்ணும்போது அந்த 10 இலையும் வச்சு தான் எடுக்கணும்.
10 இலையும் வச்சிடுறது தான்.
நீர்லாவி தான் எடுக்கணும்.
ஆமாம்,
ம். சுடுமண் குதிரையெல்லாம் ரொம்ப எத்தனை வருஷம் ஆகுதுயா அந்த இருக்குல்ல?
இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் இந்த குதிரை தான் ஊருக்குள்ளே விட்டுருக்காப்புல. மரத்தை வச்சு கட்டிட்டு வந்ததெல்லாம் எனக்கு தெரியும்.
சரி.
இந்த கோபால்சாமி வரைக்கும் அடுக்குவாப்புல குதிரை விடுறேன்னு சொல்லி.
ம் ம் ம்.
இப்போ யாருக்கும் செய்ய தெரியல.
செய்ய தெரியலை. ஆமாம்,
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு திருப்பம் இந்த குதிரையை கொண்டாந்து வச்சு தான் மாசி மாத திருவிழா பண்ணுறது.
இப்போ இந்த குதிரைகளுக்கு பதிலாக தான் அது மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
இது ஆதி காலத்தில் நடைமுறை. ஸோ அந்த சுடுமண்ணை எடுத்து செய்கிறது.
ஆமாம்,
இந்த இது எல்லாமே இந்த சின்ன சின்னதாக வைக்கிறாங்களா, வேண்டுதல் வைக்கிறதா ஐயா அதெல்லாம்?
இதெல்லாம் வேண்டுதலைக்கு அவங்கவுங்க அபதாரம் நடக்கணுங்கிறதுக்கு கொடுக்கறது செய்கிறது.
சரி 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 சரிங்க. கோபால்சாமி ஐயனார்ட்ட இருக்கோம், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இவங்களுடைய வரலாறு என்னன்னு கேட்டால் நல்லா பச்சையாக தெரியும்.
ம்.
இவங்க வந்து கேரளத்துக்காரவங்க, மை வேலை வித்தக்காரவங்க தான் அவங்க.
ஓ, கேரளத்துக்காரங்க.
ஆமாம், இந்த அக்கின் சட்டியை வச்சுக்கிட்டு சாட்டை அடிப்பாப்புல ஊர் ஊரா அந்த தோரணையில் உள்ளவங்க தான் இவங்க.
ம் ம். ஆமாய்யா. சரி சரி.
மன்னார்குடி ராஜகோபால் சாமி இருக்குல்ல, அங்கே தங்கி அடிச்சிருக்காப்புல.
ஆமாம். சரி.
அப்படியே ஊர் ஊராக தங்கி செண்டாரை போட்டு அவங்க பொண்டாட்டி 2 பேரும் தமிழ் அடிக்கிறது. இவர் கம்பத்தை ஊனி 50 அடி 60 அடி ஏறி விளையாடுறது.
ம். ஓ, அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க.
அப்படி வந்துக்கிட்டு இருந்த பொழுது இந்த பக்கத்து ஊரில் அந்த பள்ளிக்கூடம்னு இருக்குது, இது துறையினார்கோட்டை பள்ளிக்கூடம், அங்கே போய் செட்டு போட்டு அடிச்சிருக்காப்புல.
ம் ம் ம்
அப்பா அத்து மீறி நீ போயிட்டு இருக்க, இந்த குதிரை ஒன்று வருது, மேலே ஏறாத அப்படின்னு சொல்ல, குதிரையெல்லாம் எனக்கு தெரியும் பேச மாதிரி அப்படின்ட்டு ஒரு அடியை தூக்கி வச்சிருக்காப்புல.
ம் ம்.
அவன் போட்டிருந்த செட்டோடு முடிச்சுக்கிட்டு கீழே விழுந்தது தான். உழுக்கடிச்சு சாமி கூப்பிடலாம், அழைக்கலாம், ஆடலாம், பாடலாம், வரும் வரும்.
சாமி வரும், கோபால்சாமி வரும்.
திருவிழாவில் ஃபஸ்ட்டு கடவை போடுறவங்க யார்? குறவர்கள் தான்.
ம்.
முழு உரிமை. அது யாருடைய கூட்டம்? ஜாதியிலே சிறியவன் ஜனத்திலே பெரியவன் அப்படின்னு சொல்லி வரோம். அது முழுக்க மேலே குடும்பம் கொஞ்சம் காடு இருக்கு.
அதான் உங்க மேலே தெரியுது உங்களுக்கு, அப்பப்போ அருள் வருது உங்களுக்கு.
வரோம், அதை நம்ம வெளியில் காமிச்சிக்கிறதும் இல்லை.
சரி.
இப்படியெல்லாம் இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னா, சாதாரணமாக ஏர் ஓட்டிக்கிட்டு இருக்கிற எங்கள் டாடி சொல்லியிருக்காரு. எங்கள் வீட்டில் கொஞ்சம் பேப்பர் இருந்துச்சு, சும்மா இருக்கிற நேரத்தில் எடுத்து படித்தேன். நான் ஒன்றும் பெரிய முனிவர் கிடையாது, அப்படியே படித்ததெல்லாம் மனப்படமாக அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அந்த வரலாறு எல்லாமே உங்களுக்கு பத்துப்படி ஆயிடுச்சு.
அது கிடையாது. அது இன்னும் சொல்லணும்னா ஏகப்பட்டது இருக்குது.
ஏகப்பட்டது இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச அளவு நீங்கள் சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டீங்க. எனக்கு உடம்பு முடியலை தான், சாதாரணமாக வந்து தான் எங்கள் களத்தில் குந்திருந்தேன்.
ஆமாம், நேற்று உடம்பு ம்
அங்கேருந்து தம்பி வரும்பொழுது கொஞ்சம் டயர்டாக தான் இருந்துச்சு.
ஆமாம்
ஆனால் நான் உள்ள வந்ததுக்கு பிறகு இவ்வளோ குரல் கொடுத்துருக்கேன். இப்போ அந்த தலை பாரமும் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
அதான் எப்பயுமே அப்படி தான். இப்போ எழுந்திரிக்க முடியாது. தம்பி வருவாப்புல, ஏறி வண்டியில் வருவேன். வந்து நான் அந்த கற்பூரத்தை வச்சு அந்த அடுப்பை பற்ற வச்சு விடுவேன். அந்த மணி அடிச்சே விடுவேன்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் நேற்று வரும்போது எங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தது. ஒரு கை காலம் கொஞ்சம் வலியாக தான் இருந்தது.
ம் ம்
நாங்கள் உள்ளே வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த வலியெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. இப்போ கோயிலில் இப்போ தற்காலிகமாக Poojai பண்ணிட்டு இருக்க ஐயா, ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
அப்படிதான்.
என் பேர் சுரேஷ்.
சுரேஷ் ஐயா வந்து பழங்குளத்து ஐயனாரை பற்றி கொஞ்சம் சொல்லுவாங்க. சொல்லுங்க ஐயா. ஐயா, அந்த ஐயனாரோட சக்தியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். வர்றேன்.
அதான் எங்கள் குழந்தை நாட்டுக்கு ஃபேமஸான தெய்வம்.
குழந்தையோட நாடு.
ஆமாம், குழந்தை நாட்டுக்கு.
ம் ம்
ஆமாம், நாடு வந்து 10 கிராமம் சேர்ந்தது குழந்தை நாடுன்னு சொல்லுவாங்க.
10 கிராமங்கள் சேர்ந்தது குழந்தை. அதாவது சோழராட்சி காலத்தில் உள்ள அந்த நடைமுறை, அது நாடு பகுதின்னு பிரிச்சிருப்பாங்கல்ல, அது அப்படியே.
ஆமாம் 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 ஆமாம். அப்படி எங்கள் நாடு வந்து குழந்தை வள நாடு.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
பக்கத்தில் காசாவள நாடு, இப்போ எல்லா நாடும் ஒரு 18 கிராமம்லாம் இருக்குது.
18 கிராமம் இருக்குது. ம் ம்
ஆமாம், மாசி மகம் பழங்குளத்து நாட்டுக்கு ஃபேமஸ்.
ம் திருவிழா வந்து மாசி தான் இங்கே.
ஆமாம், மாசி மகத்துக்கு திருவிழா 3 நாளைக்கு நடக்கும்.
ம்
வேண்டுதல் நடந்துருது.
ம் விருப்பப்பட்டு வைக்கிறாங்க.
அவங்களா விருப்பப்பட்டு எல்லாம் கோயிலுக்குன்னு நான் சொந்தமாக கட்டின தெரியல, எல்லாமே வேண்டிக்கிட்டு கட்டினது தான்.
அது
இந்த மார்கழி மாதத்தில் நம்ம மண்டாபடி பண்ணுறது
அவங்களே கல்வெட்டு இருக்கும் அதுலேயே அவங்கவுங்க பேர் போட்டு.
சொல்லி அடுத்த
ம்
அதை சொல்லுங்க,
48 நாள் பெரியநாடு கோட்டை மண்டாபடி மாசி மக
ஆமாம் ஆமாம், மாசி மகத்துக்கு
அதையும் சொல்லுங்க.
திருவிழா
ம்
மண்டலாபிஷேகம் பண்ண அப்படின்னு 40 நாளைக்கு திருவிழா ஆரம்பிச்சிட்டுனா
அதையும் சொல்லி
ம் ம்
40 நாளைக்கு அவங்க வைப்பாங்க.
தூங்கிட்டு இருக்கும் பொழுது தாளப்பானை எடுத்து கழுவுறதும் தெரியுது, மேற்படி கோயிலுக்கு வாங்குறதும் தெரியுது.
ம்
இன்றைக்கி எனக்கு கோயிலுக்கு வருவானுங்கிறது எனக்கு உடம்பு முடியாமல் கொடுத்துருக்கேன்.
நேற்று நீங்கள் சொல்லும்போது ரொம்ப முடியாமல் தான் சொன்னீங்க, பேச முடியலப்பான்ட்டீங்க.
ம்
4, 4:30 மணி இருக்கும் ரிலேஷன்.
ம்
அந்த கெவிலி அடிக்கும். இது யார் அடிக்கிறது? தெற்க உள்ள சட்டா போயிட்டு தான் வரணும்.
ம்
இப்போ சித்தப்பாவுக்கெல்லாம் வயசாகிட்டுங்கிறதுனால இப்போ நம்ம இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாளாக தான் இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
சரியா.
ம்
இப்போ சித்தப்பாவுக்கு சாமி வருது, அப்பப்போ வந்து வந்து போயிட்டு இருக்கு.
ஆ வருவார்.
ஐயப்பன் உள்ள ஐயனார் வந்து இறங்கிட்டு இருக்காரு.
ஆ
பேசும்போதே அவருக்கு சில சமயத்தில் அந்த உடல் நடுக்கம் ஏற்படுது.
இருக்கும்.
இந்த கிடக்கு பாருங்க கல்.
ஆ ம்
இந்த கல்லை மாசி மக திருவிழாவுக்கு பட்டுக்கோட்டையில் போய் கீத்து வாங்கிட்டு வர்றது.
சரி சரி.
வாங்கிட்டு வந்து ஆளுகளை விட்டு போடுறது. போட்டுட்டு அடுத்த காலகட்டத்துக்கு எப்படின்னு கேட்டால், இது வந்து இந்த சாமி இருக்கு பாருங்க, இந்த இடத்துல தான் அந்த சுப்பிரமணியர் சாமியை கொண்டு வச்சு நாடு திருவிழா பண்ணுது.
ஆமாம். ம் சரி சரி.
காவாடியை பார்க்கும் முருகனுக்கு அதான் அதே தான் அது.
இப்போ முன்னாடி 2 தெய்வங்கள் இருக்காரு சார். அந்த ஐயனார் தான். நாங்கள் வரும்போது பார்த்தோம், அதுக்காக.
மேலதாளம் எல்லாமே சிவங்கோயிலில் வச்சு அந்த சாமியை தூக்கிட்டு வர்றது, இங்கே கொண்டு இந்த இடத்துல வைக்கிறது.
ம் சரி. இந்த ஐயனுக்கு வந்து கையில் ஆணி போட்ட மாதிரி இருக்கு, அது எதுக்கு? அது தூண்டில்காரன்.
இதான் தூண்டிக்காரன் அங்கே பார்த்தீங்களா?
தூண்டில்காரன்.
அங்கேயும் இப்படி தான் இருக்குது.
ஓ சரி. அது சிலை மூடி இருக்கிறதுனால தெரியலை.
அதான் ஒரிஜினல். ஆமாம் ஆமாம்.
சரிங்க. ம்
லேடிஸ் வரக்கூடாதுங்கிறதுக்கு பாருங்க,
ம்
அந்த சாமி கொடுக்கலன்னதுனால இந்த இருக்க பற்றியில இதை நம்ம மாரியம்மன் கோயிலில் விட்டு செஞ்சு அந்த இடத்துல வச்சு திருவிழா பண்ணணும்.
ம் ம் இந்த சிலைகளை.
இந்த சிலையை ரெண்டையும்.
சரி சரி சரி. அங்கே உள்ளே வர முடியலை அவங்க, அதனால் இங்கேயே வழிபடட்டும்னு சொல்லி.
இல்லை, அதுக்காக வேண்டி இல்லை, முருகன் சாமி வரலைங்கிறதுனால அது ஃபுல்லாக சொல்ல வேண்டாம்.
ஆ ம் சரி சரி
வரலைங்கிறதுனால இதை ரெண்டையும் தயார் பண்ணி இங்கே வச்சு இதை காவடியை பார்க்க வச்சு வர சொல்ல பண்ணியாச்சு.
சரி சரி சரி.
அதான் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கு.
இன்ன வரைக்கும் அந்த நடைமுறை இருக்குது.
அதை அந்த சிலையை கட்டு கல்லால் கட்டிட்டு இதை தூக்கி இங்கே வச்சுருக்கோம்.
சரிங்கய்யா.
ஒன்று, எவ்வளோ லேடிஸாக இருந்தாலும் மாவிளக்கு போடுற இடம் இந்த இடம்தான்.
ஒன்று. சரிங்கய்யா.
தேங்காய் உடைக்கிறது இங்கே தான், இங்கே தான்.
இங்கே தான். அந்தண்ட ஒரு ஆஞ்சநேயர் இது இருக்குது, அதை வச்சு சொல்லுங்கய்யா.
அந்த ஆஞ்சநேயர் வந்து சாதாரணமாக இங்கே காட்டில் உள்ளது தான்.
காட்டில் உள்ளதான்.
அது இறந்து போச்சு.
ஆமாம், அதுதான் அந்த வரலாறுல படித்தேன்.
ஆமாம், இறந்து போச்சுங்கிறதுனால நாராயணங்கிறவன் நல்லா வியாபாரம் சாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவன்.
சரி.
அவன் ஏழை தான். அவன் குழி 3 ரூபா 2 ரூபான்னு வாங்கிட்டான் வடக்க.
ம்
அவன் நம்ம அப்போ தொட்டு பிடிச்சி அப்பா அப்பா பிடிச்சி நான் இங்கே வைக்கிறேன் சமாதா
ம் அந்த இறந்து போன ஆஞ்சநேயருக்கு சமாதி மாதிரி வச்சுட்டாரு.
சமாதி மாதிரி அவர் வச்சுட்டாரு.
ம்
புள்ளையே இல்லை இந்த கீழே தெருவில் மாரியம்மன் சூரக்கோட்டை செட்டு அது அதோ வந்துச்சு. இந்த சொத்தை அந்த மனக்கட்டை என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு அதை அந்த அம்மா இதை வந்து அந்த பணத்துக்கு இதை கட்டி இதை தண்ணியை ஊற்றுனுச்சு.
ம் சொல்லுங்கய்யா. ம் சரி சரி.
இப்போவும் இதுக்கு வழிபாடுகள் கரெக்டாக நடக்குது.
கரெக்டாக நடக்குது. இது கட்டி எத்தனை வருஷம் இருக்கும்?
இதை கட்டி நெருக்கி 15 வருஷம் கலசத்தை வச்சு எப்படி குடமுழுக்கு விழா பண்ணுறோமோ அது மாதிரி தான் ஒவ்வொரு குதிரைக்கும் செலவாகுது.
15 வருஷம் ஆகுது. அந்த ஓ
பரணியை கட்டி மேலே சிவாச்சாரியார் நின்று, புரியுங்களா? இதில் என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு கோயில் இருக்குது, அர்ச்சகர் இல்லாமல் கோயில் விளங்காது, எந்த கோயிலாக இருந்தாலும்.
ஆமாம், கண்டிப்பாக அர்ச்சகர்கள் வேணும்.
இது காடு தான் சடையார் கோயிலுங்கிறது இன்னைக்கு வந்து இருக்குது பப்ளிக்கில்.
காடு தான்,
அதனால் இந்த சாமியினால தான் Palangulathu Ayyanar தான் இந்த வெள்ளாளர்கள் இங்கே இருக்கணும், எனக்கு மணி அடிக்கணும்
அவங்க தான் Poojai பண்ணணும்.
அப்படின்னு கொடுத்தது. இதில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமே கிடையாது.
கிடையாது, எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்கீங்க.
அந்த உரிமையை நம்ம செய்கிறோம். இங்கே ஒன்றும் சம்பளம் அம்பளம் ஒன்றும் கிடையாது.
சரிங்க. ம்
நடவு நடுவோம். எனக்கு கோயில் பூசை 5 வருஷத்துக்கு ஒரு திருப்பம் வரும். தங்க கொண்டி மணின்னு நெல் நட்டுருந்தேன் கம்ப்ளீட்டாக கற்கா. அப்பாவுக்கும் உடம்பு முடியலை. இது ஒரு வேலை நட்டுருந்தேன் தங்க கொண்டி மணின்னு புதுசாக வந்துருந்துச்சு. என்னடா அது தங்க கொண்டி மணி எல்லாருக்கும் 15 மூட்டை அழைஞ்சிருக்கு அப்படின்னு எங்கள் கிழவன் ஆஸ்பத்திரியில் படுத்து சொன்னார். கோயில் பூசை வந்துச்சுல்ல, அது அப்படி தான் இருக்கும் போ.
கோயில் Poojai வந்தது.
கோயில் பூசை வந்தால் கூடையில் ஆளுக்கு 3 உருண்டை சாப்பாடு கொண்டு வருது. சக்கரை பொங்கலில் 2 உருண்டை திராசு மாதிரி உருட்டி வச்சுருவோம். அதை அந்த கூடையில் எடுத்து வச்சுக்கிறா உட்காந்து இந்த பங்கை தேங்காய் முடி வைக்கிறது, வெத்திலை வைக்கிறது, எடுத்து வச்சுட்டு வர்றது. அந்த கோயில் பூசை வந்து அந்த பொங்கல் சோறு சாப்பிட்றோம் பாருங்க, அதுக்கு பலன் பிடிக்காது.
ஆமாம். ம் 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 ம்
அன்னைக்கு திவாலா மேற்படி கல்லடிச்சு போட்டீங்கன்னா பொட்டை தரமாக வந்து மழை பெய்யும், க்ளோஸ் ஆகிடும், இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அது ஏதாவது இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருக்கும். ம்
கல்லை வளைஞ்சுன்னா கல்லை வளைக்கு போயிடணும், இவன் எங்கே வருவான்?
கோயிலுக்கு வர மாட்டாங்களே, விவசாயத்தை பார்க்க போயிடுவாங்களே அப்படின்னா ஐயனாரே அது வந்து இது பண்ணுறாங்க.
ஆமாம், எல்லாம் அப்படிதான். ஆனால் இதுக்கு வந்து சம்பளம்லாம் கிடையாதுங்க இது வரைக்கும்.
அப்படிதான். சரிங்க. வர்ற காணிக்கைகள் தான்.
ஆமாம், இந்த கிராமத்து Poosari அவங்களுக்கு நிதி உதவி கொடுப்போம் அப்படின்னு எல்லாம் அரசாங்கமும் செய்ய கிடையாது.
ம் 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 பரம்பரை, அந்த பரம்பரையே விடக்கூடாதுன்னு பண்ணிட்டு இருக்கீங்க.
நடந்துக்கிட்டு வர்றது இதுதான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான். இந்த கோயிலுக்கு பக்தராக வந்த அம்மா அவர்களை சந்திக்கிறோம். அம்மா, அந்த கோயிலுக்கு எத்தனை வருஷமாக வர்றீங்க?
நான் ஒரு 7-8 வருஷமாக வரேன்.
8 வருஷமாக வர்றீங்க.
8 வருஷமாக வரேன்.
இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன மாற்றங்கள் நடந்துச்சு?
எங்களுக்கெல்லாம் நல்லதே நடக்குது.
சரிங்க அம்மா.
கொடுத்த நகை வாங்கி வந்துச்சு.
ம்
ஒருத்தவங்க பிடிங்கிட்டு போனால் அந்த நகையெல்லாம் கொடுத்தாரு, வாங்கி கொடுத்தாரு சாமி.
ம்
நல்லது கெட்டெல்லாம் செய்கிறாரு.
ம் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையிலேயே.
ஒரு ஆமாம், எங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் நல்லது நடந்திருக்கு.
ம்
உள்ளே இருக்கிற ஐயா வந்து வெளியில் வரும்போது வாகனத்தில் தான் போவார்.
ம் குதிரை வாகனத்தில் இப்போவும் நடக்குதா?
ஆமாம், வாகனம். இப்போது ராத்திரில 12 மணிக்கு மேலே
ம் நடக்குது. அந்த குதிரை சவுண்டு கேட்குது.
சவுண்டு கேட்கும். ஆனால் யாரும் இங்கே இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஆம்பளை தான் இருக்கலாம்.
ம்
ஆம்பளை இருந்தாலும் ஓரமாக எங்கேயாவது தள்ளி தான் படுக்கணும்.
பாதியில் படுத்து தூக்கி தூக்கி போட்டு போயிடுவார், மிதிச்சிரும்.
தூக்கி மிதிச்சிரும். இவங்கெல்லாம் காவலுக்கு, இவங்கெல்லாம் கவுச்சி சாப்பிட்றாங்க.
ம்
கவுச்செல்லாம் சாப்பிட மாட்டார்.
ம்
அவர் வந்து சுத்தமத்தமாக இருக்கணும் ஐயாவுக்கு.
ம் ம் ம்
பெண்கள் போக முடியாது, ஆண்கள் தான் போகலாம். அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க, நல்ல கிட்டெல்லாம் செய்வார். உள்ளே போயிட்டு வந்தவங்களுக்கு ஆணுக்கு நல்லதே செய்கிறாரு.
ம்
பெண்கள் வந்து இந்த பாலத்துக்கிட்ட உட்காந்து வேண்டிக்குவாங்க.
ம் ம்
அதுமாதிரி நடக்குது. இந்த வாகனத்தில் போயிட்டு போயிட்டு எங்கெங்கே என்ன குறை இருக்குன்னு பார்த்துட்டு வருவார்.
இரவில் வந்து அப்படியே எங்கே குறைகள் இருக்கோ போயிட்டு சுற்றி பார்த்து.
ஆமாம், பார்த்துட்டு வந்து உள்ளே போயிடுவார்.
ம் இது வந்து தினந்தோறும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அமானுஷ்யமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அது எல்லாம் நடக்குது, எப்போவுமே நடக்குது.
ம்
எந்த நேரமும் ராத்திரிலாம் நடக்கும்.
ம் 12 மணிக்கு மேலே.
ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. ஆமாம், அந்த நேரம்தான் அவர் போவார்.
ம் இறைவனை வந்து அவ்வளோ சக்தியாக இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ம்
ஒரு அம்மா அப்படி தான் சொல்லிட்டு நான் உள்ளே போய் பார்த்துட்டு தான் வரேன், என்ன செய்யுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் போனவங்க.
ம்
நான் வயசானவ, மாலை போட்டவ நான் போயிருக்காங்க.
ம்
போயிட்டு வந்து கண்ணு தெரியாமல் போயிடுச்சு.
ஆஹா, இது நடந்த சம்பவம் அப்போ அந்த காலத்தில்.
ஆமாம், அது அப்போ. ஆமாம், யாருமே போக முடியாது.
அதுக்கப்புறம் யாருமே போகல. ம் ம் நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து அடிக்கடி நேரம் கிடைக்கும் போது வந்துடுவீங்க.
எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறாரு, எந்த குறையும் இல்லாமல் இருக்கார். வருவேன்.
நேயர்கள் பார்த்துங்க, இந்த கூந்தல் பனை மரம் வந்து ரொம்ப அரிதான மரங்க. இந்த கோயிலில் இந்த மரம் இருக்கு. இந்த கூந்தல் பனை மரம் இங்கே எப்படி வந்து
முதல் பனைமரங்கிறது எங்கேயுமே தேவஸ்தானத்து இடத்துல தான் விழுவும்.
தேவஸ்தானம் உள்ள இடங்கள்ல தான் இருக்கும்.
ஆமாம், மரத்துலேருந்து வெடிக்கும் பொழுது அது பறந்து வர்றதுதான் ஆகாயத்திலேருந்து பறந்து வந்து விழுகிறது தான் அது விட பதமாகி அது அந்த இடத்துல முளைக்கணுங்கிற விதி இருந்தால் முளைச்சிடும்,
சரிங்க. அந்த இடத்துல முளைக்கங்கிற பிராப்தம் இருந்தால் தான் முளைக்கும், எல்லா இடத்துலையும் முளைக்காது.
முளைக்கும், எல்லா இடத்துலையும் முளைக்கும்.
வரும்போதே பார்த்தோம் அந்த மரத்தை.
அதனாலதான் சரி வித்தியாசமா இருக்கு, இந்த இடத்துல மட்டும் தான் அதை பார்க்க முடியுது.
ஒரே நேரத்தில் விழுந்து ஒரே நேரத்தில் முளைச்சிருக்குன்னா 5 வரையா 6 வரையா விழுந்துருக்குது.
சரி சரி. மேலேயே வெடிச்சு காத்துல பறக்குதுங்களா?
காற்றுல அப்படியே ஆகாயத்தில் வர்றது தான், குறிப்பிட்ட தூரத்தில் விழுந்து
அது விழுகும் போது ஆகாயத்துல இருந்து வந்து விழுது, அந்த இடத்துல முளைக்குது.
முளைக்குது.
அந்த விழுகிற இடம் வந்து கோயில் மேக்சிமம் கோயிலாக தான் இருக்கும்.
ஆமாம், இதே விழுற காட்டுக்குள்ளே விழுவோம்ல, விழுவலையே, இந்த இடத்துல தான் விழுவணுங்கிற அதோடைய பிரகாரம்.
கோயில் தேவஸ்தானம் உள்ள இடங்கள தான் முளைக்கும். ம், உருவலையே, அதுதானே கேட்குறேன். இது வரைக்கும் எங்கள் சேனலுக்கு ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப விளக்கமாகவும் அந்த Palangulathu Ayyanar மற்றும் கோபால்சாமி ஐயனார் மற்றும் தூண்டில் வீரன் ஐயனாரை பற்றி சொன்னீங்க.
ஆமாம்,
இந்த கோயிலோட சிறப்புகளை கேள்விப்பட்டு நாங்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் எடுத்து சொன்னீங்க.
சரி,
அதே மாதிரி இங்கே வேண்டிட்டு போகிறவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோம்னா, இதை பார்க்குற நேயர்கள் இங்கே வந்து உங்கள் வேண்டுதலை பழங்குளத்து ஐயனார்கிட்டையும் கோபால்சாமி ஐயாட்டையும் தூண்டில்காரன் ஐயாக்கிட்டையும் வச்சு உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றிக்கிட்டு உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுங்கன்னு சொல்கிறோம். எங்களுக்கு பேட்டி கொடுத்தது ரொம்ப நன்றிங்கய்யா.